Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்னைக்கு வீடியோவில் என்னுடைய ஃப்ரெண்டு எனக்கு சொன்ன ஒரு தேவதையை பற்றி தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. அவளுக்கு வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. எனக்கு இந்த தேவதையோட பேர் சொல்லி எனக்கு அவசர தேவைக்கு பணம் கிடைச்சிது, நான் கொடுத்து வச்சிருந்த பணம் என் தேவைக்கு எனக்கு கிடைச்சிது அப்படின்னு சொன்னாவ. அதை பற்றின நான் கூகுளில் சர்ச் பண்ணும்போது பெருசாக இந்த தேவதை பற்றியெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் ஒன்றும் இல்லைங்க. நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, யூடியூப்ல சொல்லியிருக்காங்க, ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாலெல்லாம் இதை பற்றின விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. அதோட மட்டும் இல்லாமல் இவங்களுக்குன்னு ஒரு ஹிஸ்ட்ரி அப்படின்னு கிடையாதுங்க. இப்போ நம்ம சாமியெல்லாம் வணங்குறோம் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு வரலாறு இருக்குது. முருகருக்கு ஒரு வரலாறு இருக்குது, சிவனுக்கு ஒரு வரலாறு இருக்குது. அது போல் இவங்க வந்து தெய்வம் கிடையாதான், இவங்க ஒரு தேவதை, ஒரு ஸ்பிரிட் அப்படின்னு கூட சொல்கிறாங்கங்க. அவள் பலன் அடைஞ்ச உடனே அவள் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறா. நாம மட்டும் பலன் அடைஞ்சா போதும் அப்படின்னு நினைக்காம அவளும் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறா. அதில் வந்து ஒரு நைன்டி பர்சன்ட் வந்து அவங்களுடைய பண தேவை பூர்த்தி அடைஞ்சதா அவங்க கிட்ட சொன்னாங்களாம். ஸோ நம்பிக்கையோட இந்த விஷயத்த இன்னைக்கு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கும் நம்பிக்கை இருந்தா நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்க. நானும் இன்னையிலிருந்து ஃபாலோ பண்ணிக்க போறேங்க. அந்த தேவதையோட பேர் வந்து நித்திகா. இந்த உலகத்துல ரொம்ப அவசியமானது அப்படின்னா பணம் தாங்க. அந்த பணம் பெறுவதற்கான வழியை கூறும் முக்கியமான பதிவாக தான் இந்த பதிவு அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. இந்த பதிவில் பணம் தரும் ஒரு தேவதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த தேவதையோட பெயர் வந்து நித்திகா. இந்த தேவதை கிட்ட நம்ம என்ன வேண்டி கேட்கறது மூலமும் நம்மளுக்கு தேவையான பணம் உடனடியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தேவதையை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா நம்ம பெரிய அளவில் பூஜை, வழிபாடு, பரிகாரம், தீபம் ஏற்றணும், விரதம் இருக்கணும் அப்படின்ற எந்த தேவையுமே இல்லைங்க. கால நேரமோ இடமோ எதுவாக இருந்தாலுமே பரவாயில்லை. இதுக்கு நாம சுத்தமாக இருக்கணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாதுங்க. நம்ம பீரியட்ல இருந்தாலும் சரி, மாமிசம் சாப்பிட்டு இருந்தாலும் சரி, குளிக்காம இருந்தாலும் சரி, எந்த கட்டுப்பாடும் கிடையாதுங்க. நம்பிக்கையோட நம்ம செஞ்சாலே கண்டிப்பா அந்த நித்திகா தேவி நம்ம கேட்டதை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய அவசர தேவையை நிறைவேற்ற பணம் அளிக்கும் இந்த தேவதையோட பெயர் ஏற்கனவே சொன்ன மாதிரி நித்திகா, பணத்தோட தேவதை. அவங்க வந்து சில நேரங்கள்ல பணத்தோட ஆவி, மணி ஸ்பிரிட் அப்படின்னு சொல்றாங்க. மேலுமே சீக்கிரமாக வேலை செய்வாங்க அப்படின்னு நம்பப்படுதுங்க. மென்மையானவங்க, அதே சமயத்துல சக்தி வாய்ந்தங்க. நித்திகா ஒரு மென்மையான மற்றும் சக்தி வாய்ந்த தேவதை அப்படின்னு சொல்றாங்க. உதாரணமா நம்மளுக்கு ரொம்ப அவசரமா பணம் தேவைப்படுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நாம நம்மளுக்கு பணம் வேணும், பண வரவுக்கு செல்வ செழிப்புக்கு தடையில்லாம பணம் வர அந்த நேரத்துல நாம வந்து நித்திகா தேவியை தொடர்பு கொண்டா அவங்க நம்மளுடைய பண தேவையை உடனடியாக பூர்த்தி செய்து நமக்கு தேவையான பணத்தை நம்ம கைக்கு கிடைக்கும்படி செய்வாங்க.
நாம ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பணம் வேணும் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இந்த தேவதை நம்மளுக்கு பணம் கொடுப்பாங்க. அளவுக்கு மீறி ஆசைப்பட்டா அப்படி இல்லைன்னா விளையாட்டா கேட்டு பார்த்தா நம்மளுடைய ஆசை நிறைவேறது ரொம்ப ரொம்ப கடினம். நம்மளுடைய தேவை வந்து அவசியமானதா இருக்கணும். நாம மற்றவங்க கிட்ட பணம் கொடுத்து அதை அவங்க ஏமாத்திட்டாங்க அப்படின்னா அந்த பணம் வேற வரணும் அப்படின்னாலும் நம்ம நித்திகா தேவதை கிட்ட கேட்கலாங்க. நாம உழைத்த உழைப்புக்கேற்ற பணம் வேண்டும் அப்படின்னாலும் நாம வந்து இந்த தேவதை கிட்ட கேட்கலாங்க. இந்த தேவதையை நாம நம்பணும், அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த செய்முறை ரொம்ப ரொம்ப எளிமையானது. ஆனா இதுக்கு முழு நம்பிக்கை அப்படின்றது கண்டிப்பா தேவை. நம்பிக்கையோடு செய்யறது மட்டும்தான் நமக்கு நல்ல பலன் அளிக்கும். அது எதுவாக இருந்தாலும், தெய்வ வழிபாடா இருந்தாலும், இல்லை ஏஞ்சல்களா இருந்தாலும், இல்லை இந்த மாதிரி பணம் தரும் தேவதையா இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்யணும். கல்லை கூட கடவுள் அப்படின்னு நம்பினா அந்த கல்லுல கடவுள் இருப்பாருங்க. ஒரு சிலர் வந்து அது கல்லு தானே அப்படின்னா அது கல்லு தான். இப்போ குலதெய்வங்கள்லாம் நிறைய பேர் வழிபாடு செய்யறாங்க அப்படின்னா ஒரு கல்லை வச்சுதான் வழிபாடு செய்யறாங்க. அதை கடவுளா நினைச்சு வழிபாடு செய்யறாங்க. கல்லை நினைச்சா கல்லு, கடவுளை நினைச்சா கடவுளுங்க. அதே போல நாம இந்த நித்திகா தேவதையை முழு மனசோடு நம்பி பணத்தை கேட்கணும். நாம நித்திகா தேவதையை எப்படி அழைக்கிறது? நாம எங்க இருக்கிறோமோ அந்த இடத்துலயே, அதாவது இருந்த இடத்துல இருந்தே தேவதையை அழைச்சு பாருங்க. எப்படி நாம பிறர்கிட்ட உதவி கேட்கும்போது பணிவா கேட்கணுமோ அதே போல நித்திகா தேவதையிடமும் பணிவா கேட்கணுங்க. எவ்வளவுதான் வருமானம் வந்தாலுமே அவசர தேவைக்கு நாம எல்லாருக்குமே இந்த பண பற்றாக்குறை அப்படின்னு கண்டிப்பா வந்துடும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வந்து சிக்கிக்கிட்டோம் அப்படின்னா பணம் போதலை அப்படின்ற நிலைமை தாங்க நம்ம எல்லாருக்குமே. கையில பணமே இல்லை, ஆனா பூர்த்தி செய்ய வேண்டிய பண தேவைகள் நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் வேணும். அப்பதான் என்னுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கட்ட முடியும். பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், கடனை திருப்பி அடைக்கணும், வீட்டுக்கு வாடகை கொடுக்கணும், மளிகை பொருட்கள் வாங்கணும், இது மாதிரி இதர தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்க முடியும். இந்த ஒரு லட்சம் ரூபாய் பணம் எப்படி நம்ம இந்த தேவதை கிட்ட கேட்கறது? இது போல சூழ்நிலை நமக்கு தினம் தினமோ மாசம் மாசமோ இருக்க போறது இல்லைங்க. நேரம் காலம் சரியில்லை, ஏதோ கஷ்டத்துல மாட்டிக்கிட்டோம், பணம் முடக்கம் அப்படின்னும் போதுதான் நம்ம இந்த விஷயத்த நம்ம கேட்போம் இல்லைங்களா? அப்போதான் இந்த நித்திகா தேவதையை நம்ம கூப்பிட்டு பார்க்கணுங்க. அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தேவதை தான் இந்த நித்திகா தேவதை. அவசர நிதி பற்றாக்குறையை சரி செய்யக்கூடியவங்க நித்திகா தேவதை. மகாலட்சுமி, அஷ்டலட்சுமிகள், குபேரர் போன்ற பணம் தரும் தெய்வங்களும் பணம் தரும் தேவதைகளும் ஒன்னான்னு கேட்டா நிச்சயம் கிடையாதுங்க. தெய்வங்கள் அப்படின்றது வேறு, கண்ணுக்கு தெரியாத தேவதைகள் அப்படின்றது வேறு. இதுல வந்து நல்ல தேவதைகளும் இருக்கிறாங்க, துர்தேவதைகளும் இருக்கிறாங்க. அந்த வகையில பார்த்தா இன்னைக்கு நாம செய்யக்கூடிய ஒரு வழிபாடு ஒரு பணம் தரும் தேவதையோட வழிபாடுங்க. இந்த வழிபாடு செய்ய விளக்கேத்தணும், சுத்தபத்தமா இருக்கணும், அசைவம் சாப்பிடாம இருக்கணும் அப்படின்ற எந்த கட்டுப்பாடும் இல்லைங்க. பண கஷ்டம் வரும்போது இந்த தேவதையோட பேரை மூணு முறை சொல்லி கூப்பிட்டு நம்மளுடைய கஷ்டங்களை ஒரு அம்மா கிட்ட சொல்றது போல, ஒரு ஃப்ரெண்டு கிட்ட சொல்றது போல நம்ம சொல்லணுங்க. எனக்கு வந்து இவ்வளவு பணம் வேணும், அதாவது ஒரு லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்க, இல்லை ஐம்பதாயிரம் பத்தாயிரம் எவ்வளோ வச்சுக்கோங்களேன், எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வேணும், அதை மட்டும் எனக்கு கொஞ்சம் ஏற்பாடு செஞ்சு கொடுங்க அப்படின்னு நம்ம அவங்க கிட்ட பணிவா கேட்கணுங்க. பணிவா கேட்கும்போது கண்டிப்பா அந்த நித்திகா தேவதை நமக்கு கொடுப்பாங்க. அந்த நித்திகா தேவதை நம்ம கேட்ட பணத்தை உடனே கொண்டு வந்து நம்ம கையில சேர்த்துடுவாங்க. சில இடங்கள்ல எல்லாம் பணம் கொடுத்து நம்ம ஏமாந்துருப்போம், சீட்டு போட்டு ஏமாந்துருப்போம். இன்னைக்கு தரோம் நாளைக்கு தரோம் அப்படின்னு ஏமாத்திட்டே வருவாங்க. அந்த சமயத்துல இந்த தேவதையை அழைச்சி ஏமாந்த பணத்தை மீண்டும் பெறுவதற்கும் வேண்டுதல் வைக்கலாங்க. எப்படி தெரியுமா? நம்மளுக்கு தடைப்பட்ட நிதி நிலைமை சீராக ஏதோ ஒரு இடத்துல சிக்கி இருக்கிற பணம் நம்ம கையை வந்து சேர இந்த வழிபாடு நமக்கு நல்ல வழியை கொடுக்குங்க. அந்த தடையை உடைக்கக்கூடிய வேலையை நித்திகா தேவதை அவங்க நமக்காக செஞ்சு கொடுப்பாங்க. இப்படி ஏதோ ஒரு பண சிக்கல் நம்ம கிட்ட இருக்குது, அந்த தடையை உடைக்கணும், உடனடியா நாளையோ அதற்கு மறுநாளோ எனக்கு பணம் தேவைப்படுது அப்படின்ற பட்சத்துல ஒரு இடத்துல உட்காந்துக்கணுங்க. அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துட்டு, நித்திகா தேவதையே என்னுடைய நிதி நிலைமையை சரி செஞ்சு வைங்க, எனக்கு அவசரமா ஒரு லட்சம் தேவைப்படுது, என்னுடைய பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும், மருத்துவ செலவு இருக்கு, இதுக்கு உண்டான பணத்தை என் கையில எப்படியாவது கொண்டு வந்து சேர்த்துடுங்க. இது போல நம்மளுடைய தேவையை இந்த நித்திகா தேவதையிடம் சொல்லி கண்களை மூடி கற்பனையில அந்த தேவதை நம்மளை நோக்கி வர்றது போல, பணத்தை கொண்டு வந்து நம்ம கையில தர்றது போல கற்பனை செஞ்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நித்திகா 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 அப்படின்னு மூணு தரம் சொல்லலாம். டைம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல இருபத்தி ஏழு முறை பொறுமையா அந்த தேவதையோட பேரை சொல்லணுங்க. அவ்வளவுதான். இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்க. அவசர பண தேவை கண்டிப்பா நமக்கு வந்து சேருங்க. ஏதாவது ஒரு ரூபத்துல இந்த தேவதை நம்மளுக்கு உதவி செய்வாங்க. அவசர நிதி நிலைமையை பற்றாக்குறையை சரி செய்ய இந்த மெத்தடை யார் வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்பிக்கை இருந்தா மட்டும் கண்மூடித்தனமா ஒரு விஷயத்தை நம்பி நீங்க செய்யும் போது அதுல நிச்சயம் நல்ல பலன் கிடைக்குங்க. நம்பிக்கை இருந்தா ட்ரை பண்ணுங்க. நம்பிக்கை இல்லைன்னா நிச்சயமா ட்ரை பண்ணாதீங்க, நல்லதே நடக்குங்க. நானும் நம்பிக்கையோட இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண போறேங்க. என்னுடைய பண தேவை, எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் அர்ஜென்ட்டாக தேவைப்படுதுங்க. இந்த நித்திகா தேவதை கிட்ட கேட்க போறேன். எனக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்றத கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேங்க. என்னோட சேர்த்து நீங்களும் இந்த வீடியோ எப்போ பார்க்குறீங்களோ அப்போ வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. நம்பிக்கையோட செய்யுங்க. வேற ஒன்றும் பண்ண போறதில்ல. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இந்த நித்திகா தேவதை கிட்ட நம்மளுடைய பண தேவையை பூர்த்தி செய்யும்படி கேட்க போறேங்க. உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றதையும் கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்க மறந்துடாதீங்க. இனி நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.